வணக்கம், big topic with Karthik Mayakumar. மாயம் என்ன மாயம் என்ன பொன்மானன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரியில வருது அப்படின்னா நாம் அதை ஈஸியாக கடந்து போயிட முடியாதுல்ல. மாயம்னு சேனலுக்கு பேரை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம ஈஸியாக போக முடியும்? இதை சார்ந்து தான் ஃபுல்லாக டீகோட் பண்ண போகிறோம். எந்த பாடல் நீங்களே இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க, கண்மணி அன்போடு. எந்த படம்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க, manjummel boys. இதை தான் முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போகிற நிகழ்ச்சியில் போகலாம். manjummel boys இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறது சிதம்பரம். இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க பெரிய நடிகர் பட்டாலும் அதில் மிக முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சௌபின், அப்புறம் ஸ்ரீநாத் பாஷி, பாலு அண்ட் இன்னும் பல பேருங்க. சினிமாட்டோகிராஃபி ஷைஜு காலித்துங்க. ஷைஜு யார் தெரியுமா? இந்த manjummel boys படத்தில் டிரைவர் கேரக்டர் ஒருத்தர் நடிச்சிருப்பார் பாருங்க, ரஹ்மான் காலித். அவரே மலையாளத்தில் பெரிய டைரக்டர், 4 படங்களை எடுத்தவர். அவரோட பிரதர் தான் இவர். ஸோ ஷைஜு இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி அண்ட் இந்த படத்தில் முக்கியமான ரோலில் இவரோட சகோதரர். ரைட்டு. இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்கிறது விவேக் ஹர்ஷன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, எடிட்டிங்கு வேற லெவலில் நின்று பேசுது. இந்த எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸ் பயன்படுத்தணும்னு நான் சொல்கிற விஷயம் கனெக்ட் ஆகும். நம்ம டிரான்சிஷன் ஒன்று போடுவோம் ஒரு ஒரு கட்டுக்கு மத்தியிலையும். இந்த படத்தில் யூஸ் பண்ணிருக்க டிரான்சிஷனாக நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டீங்க. எங்கே இருந்ததில் எடுத்தாங்கன்னு தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒன்று ஒன்றும். இந்த படத்துக்கு மியூசிக் பார்த்தீங்கன்னா சுஷின் ஷியாம் வேற லெவலில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காருங்க. எந்தெந்த இடத்துக்கு எவ்வளோ மியூசிக் இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு ஏதோ ஸ்கேலை வச்சு மியூசிக் போட்ட மாதிரி இருக்குது, அவ்வளோ பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காரு. இப்படி டெக்னிக்கல் வைஸ் இந்த படம் வேற லெவலில் ஹிட்டு கொடுக்க காரணம் இந்த டீம் தான். நீங்கள் வசூல் ரீதியாக படம் ஹிட்டுன்றது வேற, டெக்னிக்கல் வைஸ் நான் சொல்கிறேன், அதுக்கு இவங்க தான் காரணம். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது நம்ம சோபின் இருக்கார்ல, தலைவன் தான். இந்த படத்தில் கிட்டத்தட்ட ஹீரோ கேரக்டர் சோபின் தான். அவர் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ட் பாபு, ஷான்னு இந்த 2 பேரும் கூட இருக்காங்க. இந்த படத்தை பற்றி நாம இந்த அளவுக்கு தூக்கி பேசுகிறோம், கொண்டாடுறோம் அப்படின்னா அதுக்கு பிரதானமான ஒரு காரணம் இந்த மனுஷங்க. ஏன்னா அத்தனை டெக்னீஷியன்ஸை பற்றி பேசிட்டு இவரை பற்றி பேசாமல் இருந்தேன் எப்படிங்க? பொதுவாக இந்த ஆர்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க முகம் வெளியே தெரியாது, அவங்களோட படைப்பு இருக்கு பாருங்க, அது மட்டும்தான் பேசப்படும். இது ஆர்ட் டைரக்டர்ஸ்க்கு உண்டான சாபம்னு சொல்லலாம். இந்த விஷயத்துல நான் இவரையும் கீழே கொண்டு வர விரும்புகிறேன். இவர் பேரு அஜயன் சலிசேரி. இவர் தான் இந்த படத்துக்கு ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கவர். கோகை செட் இருக்கு பார்த்தீங்களா, வேற லெவலில் போட்டிருக்காங்க. உங்களால் கண்டுபிடிக்க முடியாது ரியல் குணா கொகை எது, இவங்க செட்டு போட்டிருக்க கொகை எது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு அவுட்புட் கிடைக்க காரணம் இந்த மனுஷன் அண்ட் அவர் கீழே இருந்த அந்த டீம் தான். கிட்டத்தட்ட அந்த கொகை செட்டுக்காக மட்டுமே செவி வழி தகவல் தான் 4 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்களாம். மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில 4 கோடிகளுக்கு 2 படத்தையும் எடுத்து முடிச்சிருவாங்க. ஆனா அப்பேற்பட்ட இண்டஸ்ட்ரியில இவ்வளோ தூரம் செலவு பண்ணி இந்த செட்டு போட்டிருக்காங்க. அதுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைச்சிருக்குங்க. டு பி ஃப்ராங்க், 40 கோடி ரூபாய்க்கு செட்டு போட்டு ஒரு அவுட்புட் வெளியே வந்தாலும் இந்த கொகை செட்டுக்கு முன்னாடி ஒண்ணுமே இருக்காது போல இருக்கு. ஏன்பா ஏதோ கொகைக்கு அப்படி போட்டிருப்பாங்க, அதை பெருசா எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா படம் பார்த்தா நீ இப்படி பேச மாட்டீங்க.
குகை செட்டு நீங்கள் போட்டுடலாங்க, குகைக்கு கீழே ஒரு பள்ளம் போகுது, கிட்டத்தட்ட 500 அடியை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னா அதை நீங்கள் எப்படி காட்டுவீங்க? அதுவும் உங்களுக்கு ஒரே நேர்கோட்டில் ஸ்கேல வச்சு போட்ட மாதிரிலாம் நீட்டாக இருக்காது, வளைஞ்சு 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 வரும். இங்கே ஒரு பாறை வந்து நிற்கும், இங்கே ஒரு பாறை ஆரம்பிக்கும், இப்படி இருக்கும். இது போல் நீங்கள் செட்டப் போடணும். எவ்வளோ கஷ்டம் இதெல்லாம். கடந்த 22ஆம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படம், இந்த படத்தோட ஒட்டுமொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 20 கோடியிலேருந்து 21 22 கோடி இவ்வளோதான் இருக்குமே. ஆனால் இப்போ வரைக்கும் வசூல் வேட்டை எவ்வளோ தெரியுமா? 100 கோடி ரூபாய் நெருங்கிடுச்சு. இன்னும் அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருக்கு. நான் எனக்கு நினைவு தெரிஞ்சு சொல்கிறேன், முதல் முறையாக ஒரு மலையாள படத்தை தேட்டரில் பார்க்குறேன் இந்த படம் தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஆசையாக வந்துருச்சு, இதுக்கப்புறம் நிறைய மலையாள படங்கள் இந்த தேட்டருக்கு போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட தாக்கத்தை படம் கொடுத்துருக்கு. உலகம் முழுக்க மேசிவான ஹிட்டுங்க இந்த manjummel boys படம். ஸோ வசூல் வேட்டை இதோடலாம் நிற்காது, இன்னும் அடிச்சு தூக்கிட்டு போகும். 22ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் போன மாதம், பட் இன்னும் கலெக்ஷன் அள்ளிக்கிட்டு இருக்கு. இந்த manjummel boys படத்தை பார்த்தா பலருக்கும் ஏற்பட்ட ஒரு பொதுவான சந்தேகம் என்ன தெரியுமா? ப்ரோ, இது வந்து முழுக்க முழுக்க குகைக்குள்ளேயே தான் எடுத்திருக்க மாதிரி இருக்கு அந்த குணா கேவுக்குள்ள. ஆனால் டேரக்டர் இன்டர்வியூலாம் பார்த்தாக்கா ஏதோ செட்டு போட்டு எடுத்தோன்ற மாதிரி சொல்றாரு. பெரும்பாலான காட்சிகள் எங்களுக்கு குழப்பமா இருக்கு, உண்மையிலே எப்படிதான் நடந்திருக்கு அப்படின்ற சந்தேகம் தான் பல பேருக்கு இருக்கு. அதை இப்போ தெளிவாக தீர்த்து வைக்கிறேன். ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம ரியல் குணா குகை இருக்குல்ல, அங்கே இந்த யூனிட் போயிருக்காங்க, ஃபுல்லாக அங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தா இந்த வேலியை தாண்டுற சீக்வன்ஸ் வரும்ல, அவங்க ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்ச பிற்பாடு இந்த படத்தில் அந்த சீக்வன்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் ரியல் குணா குகைக்கு போய் தான் அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த வேலியை தாண்டின பிற்பாடு எல்லாம் கத்துவாங்க பாருங்க, நல்லா ஹாப்பி மூட்ல, அந்த ஷாட்டும் அங்கே தான் எடுத்திருக்காங்க. இந்த சுபாஷ் கனவு காண்ற மாதிரி சீன் ஒன்று வரும் பாருங்க, ஐயோ ஐயோ அதெல்லாம் தேட்டரில் பார்க்குறப்ப அள்ளு விட்டுருச்சு. மரண படுக்கையில் ஒருத்தர் இருக்கான், அந்த நேரத்தில் அவனோட மைண்டுக்குள்ள என்னென்ன விஷயங்களை ஓடிட்டு இருக்குன்ற மாதிரி தான் அந்த ட்ரீம் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும். அந்த காட்சியை பதிவு பண்ணது அந்த ரியல் குணா கேவுக்குள்ள தானா. அண்ட் இதுக்கெல்லாம் மேலே இன்னும் சில காட்சிகளையும் இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் செட் ஒர்க் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு டீம் போயிருக்காங்க. ரீக்ரியேட் பண்ணுறதுல இந்த டீமும் சரி, மலையாள இண்டஸ்ட்ரியை சேர்ந்த இந்த ஆர்ட் டைரக்டர்ஸ் டீமும் சரி, ஜித்துன்னு நிரூபிச்சிட்டாங்க. குணா குகையை ரீக்ரியேட் பண்ணணும். நீங்கள் பார்த்து பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் அந்த குணா படத்தில் பார்த்த குகை இவ்வளோதான் சொல்லிட்டு ஒரு ஆங்கில பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த படத்தில் மல்டியாக அவங்க காட்டணும். ஆனால் இவங்க கமல் சார் அளவுக்கு இந்த குகைக்குள்ளே பெருசாக போனது கிடையாது. ஸோ இவங்களுக்கு எவ்வளோ பெரிய டாஸ்க்கு பார்த்தீங்களா? ஆனால் அந்த டாஸ்க்கை சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க இந்த manjummel boys படக்குழு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இவங்க எந்த அளவுக்கு ரியாலிட்டியை கொண்டு வர விரும்பியிருக்காங்க பாருங்க. இந்த குணா குகையில ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்க, அந்த வேலி சைடு அங்கெல்லாம் ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்க, இறங்குறது வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் கொச்சின்ல அவங்க செட்டை போட்டிருக்காங்க. போட்டுட்டு தத்ரூபமாக இருக்கணும், ரியல் குகை மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு குணா கேவ் பக்கமாக இருந்த இந்த அட்டை புழு இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க.
கீழே இருக்க சேர் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், அந்த படர்ந்திருக்க புற்களாக இருக்கட்டும், அதோட அளவு என்ன, சேர் எந்த அளவுக்கு டென்ஸாக இருக்குது, இப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இங்கே செட்டில் கொண்டு வந்திருக்காங்க. நான் சொல்கிறது ஒரு உதாரணம். படம் முழுக்கவே இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் மேக்கிங் வீடியோ ஒன்று வெளியாக இருக்குது, அது நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அதிலும் குறிப்பிட்டு மழையில் சில காட்சிகள் வரும் இந்த படத்தில். ரெயின் எஃபெக்டில் ஒரு காட்சியை ஷூட் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லைங்க, செம டாஸ்க், அது பெரிய டாஸ்க்கு. ஆனால் இந்த படக்குழு மேக்கிங் வைஸ் அந்த டாஸ்க்கை சூப்பராக பண்ணியிருக்காங்க. எப்படிலாம் அந்த மேக்கிங் நடந்திருக்குன்றதை இப்போ பாருங்க.
ആ ചെമ്പ് തിരിഞ്ഞു.
இந்த மஞ்சுமேல் பாய்ஸை நான் பார்க்கணும்ப்பா அப்படின்ட்டு நீங்கள் தேட்டருக்கு போறீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரு 22 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் படத்துக்கு வந்துட்டோமோ, என்ன ஒன்றுமே புரியல, ஏதோ பேசுகிறாங்க, சப்டைட்டில் கீழே ஓடுது ஆங்கிலத்தில், ஆனால் நான் ஸ்க்ரீனை பார்ப்பேனா இல்லை கீழே உட்காந்து அதை படிச்சுட்டு இருப்பேனா அப்படின்னு நீங்களே கொஞ்சம் வெறுப்பாவீங்க. ஆனால் அவ்வளோலாம் மோசமாக இருக்கு. ஏன்னா சில பேர் எந்த அளவுக்கு மோசமாக சொல்கிறாங்க, அவ்வளோ இல்லை, ஆனால் ஓரளவுக்கு வெறுப்பாக தான் இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த மொதல் 22 நிமிஷம் நீங்கள் தாண்டின பிற்பாடு, அதாவது பழனிக்கே அவங்க வந்துருவாங்க. நம்ம பழனிக்கு வந்தானே கொடைக்கானல் போகிற மாதிரி இருக்கும்.
அங்கே வந்ததுக்கப்புறம் கதை அப்படியே ஃபுல்லாக தமிழில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு மலையாள படம் பார்க்குற ஃபீலே வராது. எல்லா கேரக்டர்ஸும் தமிழில் தான் பேசிகிட்டு இருக்கோம். அங்கே வந்து ஹெல்ப் பண்ணுற கேரக்டர்ஸ், போலீஸ் கேரக்டர் எல்லாமே. ஸோ எனக்கு என்னன்னா அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் எனக்கு தட்டுச்சு. அதாவது கைதி படம் பார்த்துருப்பீங்க, அதில் டைட்டில் கார்டு போடுறாங்களா, அதில் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்து கதை ஆரம்பிச்சிடும். ஆரம்பிக்கிற கதை கிளைமேக்ஸில் லாஸ்ட் ஃப்ரேமில் போய் தான் முடியும். அப்படி மட்டும் இந்த படத்தை அவங்க ட்ரீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா படம் இன்னும் வேற அளவில் பேசப்பட்டிருக்குங்க. அந்த இடம் மட்டும் தான் அவங்க கொஞ்சம் மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு, லைட்டாக லாக் இருந்துச்சு. மற்றபடி படத்தை நான் அதுக்குன்னு பெருசாக குறை சொல்ல நினைக்காதீங்க. 99% இந்த படத்துக்கு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் மட்டும்தான். அந்த 1% மட்டும் தான் மைனஸ் பாயிண்ட், வேற எதுவுமே கிடையாது. ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த படத்தை பற்றி சொல்லி ஆகணும். ஒரு பள்ளத்தை வச்சுக்கிட்டு மெகா சைஸில் ஒரு பெரிய ஹிட்டு பிளாக் பஸ்டர் கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடிவுன்னு இருக்காங்க பார்த்தீங்களா. நிறைய டேரக்டர்ஸ் பண்ணுவாங்க பாருங்க, நிறைய நாடுகளுக்கு போவாங்க, லொக்கேஷன் அங்கே பார்க்குற இங்கே பார்க்குற ஃபுல்லாக காசை கரியாகுவாங்க. ஒரு வழியாக வந்து நிற்கும். கடைசியில் படம் ரிலீஸ் ஆகிறப்ப ஏன்பா இதுக்காப்பா அவ்வளோ சுற்றுனீங்க, இவ்வளோ செலவு பண்ணீங்க அப்படின்னு தோணும். நாம இங்கே ஒரு பாட்டுக்கு பண்ணுற செலவை அங்கே ஒரு படத்துக்கு பண்ணி முடிச்சிருவாங்க மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய லொக்கேஷன்ஸ்லாம் இருக்காது. இவங்க எங்கேருந்து கிளம்புறாங்க, ஒரு கிராமம் கேரளாவில் இருக்க மங்குமில் அப்படின்ற ஒரு கிராமம், அந்த ஒரு லொக்கேஷனை காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி முருகன் டெம்பிளை காட்டுவாங்க. நமக்கு ஃபுல்லாக பார்த்து பார்த்து அழுத்து போன இடம் அது. அதுவும் எனக்கு இந்த படத்தில் பழனி முருகன் டெம்பிளை நம்ம பகலில் பார்க்கறத விட இரவுல இவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குமான்றதை அங்கதாங்க பார்த்தேன். அந்த ஃப்ரேமில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம பழனி மலையை நைட் நேரத்தில் அப்படி காமிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் இங்கேருந்து கிளம்புறது குணா கேவுக்கு. இவ்வளோதான் படத்தில் ஒட்டுமொத்த லொக்கேஷனு. இதெல்லாம் தாண்டி நடுவில் சொல்லணும்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனை காட்டுவாங்க, அப்புறம் ஒயின் ஷாப்பை காட்டுவாங்க, இவ்வளோதான். இதை வச்சு இவ்வளோ ஒரு தரமான படத்தை கொடுத்துருக்காங்க. இதில் மெஜாரிட்டி காட்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த குகைக்குள்ளே தாங்க காட்டுவாங்க. ஒரு குழி இருக்கும், ஒரு பள்ளம், உள்ள ஒருத்தர் ஊந்துருவார், இவர் எப்படி அவங்க ரெஸ்கியூ பண்றாங்க, இதுதான் படத்துல பெரும்பாலான காட்சிகள். ஸோ குழியை வச்சு இவ்வளோ தூரம் உள்ள வசூல் வேலை நடத்திக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லாக இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும். குணா குகை அப்படின்றது டெவில்ஸ் கிச்சன் அப்படின்ற இயற்பெயரை கொண்டது. ஒரு வெள்ளக்கார கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா அந்த பேர் அதுக்கு சூட்டப்பட்டு அதுக்கப்புறம் கமல் சார் அந்த படம் எடுத்து முடிச்ச பிற்பாடு குணா கேவ்னு மாறுச்சு. இந்த குணா கேவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, பாதாள உலகம் இருக்குல்ல நம்ம நிலத்துக்கு கீழே, அதுக்கு மேல ஒரு பாதாள உலகம் இருந்தால் எப்படி இருக்கும்? இப்போ நான் சொல்றதை கற்பனை பண்ணி பாருங்க. 3 பிரம்மாண்டமான ராக்ஸ், ஓகேவா? அதுக்கு இடையில இந்த Guna cave இருக்கு. கடல் மட்டத்திலிருந்து பல்லாயிரம் அடிக்கு மேல இந்த மலை அமைஞ்சிருக்கு. அந்த கேவ் இருக்க மலை. நீங்க மேலே விடுறீங்க அப்படின்னா இந்த 3 ராக்ஸ் சொன்ன பாருங்க, அது கீழே நீங்க அப்படி விடுறீங்க அப்படின்னா மேல இருந்து கீழே போயிட்டே இருப்பீங்க. கீழே போயிட்டே இருக்கணும் லிட்டரலா. நீங்க அந்த நம்மளோட இப்ப இருக்க தரம் இருக்குல்ல, இதை தொடுறதுக்கே நீங்க பல தூரம் டிராவல் பண்ணி ஆகணும். இதை தான் சொன்ன பாதாளத்துக்கு மேல ஒரு பாதாளம்னு சொல்லிட்டு, அதுதான் இந்த குணா குகை. அண்ட் அது கீழே இருக்கு பாருங்க அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன பள்ளங்களும் மேல இருந்து பார்க்க சின்ன ஓட்ட மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனா உள்ள விழுந்தா எவ்வளவு அடி கீழே நீங்க போவீங்க, போறதுல எவ்வளவு அடி வாங்குவீங்க பாறைகளை சிக்கி, அதெல்லாம் நம்மளால வார்த்தையில விவரிக்கவே முடியாது. இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த குணா குகைக்குள்ள போனவங்க நிலைமை என்ன ஆச்சுன்னு டயலாக் ஒண்ணு வரும்.
ஆக்சுவலாக சுபாஷ்ன்ற ஒரு கேரக்டர் இவர் தாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த குகைக்குள்ளே போய் சிக்கிட்டு உயிரோட வந்த முதல் பர்சன். இவருக்கு முன்னாடி 13 பேர் செத்துருக்காங்க. உள்ளே போனவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. இந்த இறுதிச் சடங்கு சாங்கியம்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு எலும்பு துண்டாச்சும் தேவைப்படணும், அது கூட கிடைக்கல. அப்பேற்பட்ட துர்மரணங்கள் நிறைய நடந்த இடம் இதுதான். 13 அப்படின்னாலே நம்ம திகில் நம்பராக பார்த்துட்டு இருப்போம். இதே நம்பர் தான் இந்த படம் சார்ந்தும் நாம் இப்போ புரிஞ்சிக்க முடியுது. அப்புறம் இந்த சாத்தானின் சமையலறை செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த விஷயம். இந்த வீடியோ பார்க்காத நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், அதை ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த பேர் வரத்துக்கு சில காரணங்கள் இருக்குங்க. இதில் முதல் விஷயம் என்னன்னா மை இருட்டு, அவ்வளோ இருட்டாக இருக்கும் உள்ள. ரெண்டாவது வவ்வால்கள் புடை சூழ்ந்து காணப்படும். மூணாவது உறை குளிருங்க. இதெல்லாம் படத்தில் டைலாகாக வரும், ஓகேவா. இதெல்லாம் தாண்டி பபுள்ஸ் படத்தில் பெரிய டைலாகாக வரல, பட் கமல் சார் சொன்ன ஒரு சீக்ரெட் இது. இப்போ நரக குழின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க. அங்கே ஃபுல்லாக நெருப்பு குழம்பு இருக்கு, அதில் பபுள்ஸ் வந்து அப்படி இருக்கும். நீங்கள் தூரத்தில் பார்க்குறப்ப சாத்தானோட இருப்பிடமாக தான் பார்ப்போம், நரகத்தோட நுழைவு வாயிலாக பார்ப்போம். இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த இடத்துக்கு டெவில்ஸ் கிச்சன்னு வெள்ளைக்காரன் பேர் வச்சிருக்கான். ஏன்னா அந்த Guna cave இருக்க பகுதியில் அந்த துவாரங்கள் சொன்ன பாருங்க, அதுலேருந்து சில பபுள்ஸ்லாம் அவ்வப்போது வெளிப்படுமா. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் இந்த பேர் இதுக்கு வந்திருக்கு. அண்ட் மகாபாரத கதை சார்ந்து கூட இதோட ஒரு கனெக்டை கொண்டு போய் வைப்பாங்க, இங்கே வந்து சமைச்சிருந்தாங்க அது போலன்னு சொல்லிட்டு. இப்படி பல காரணங்கள் இருக்கு இந்த பேர் கிடைக்க. ஆனால் இந்த ஒரிஜினல் பேரை நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். கடைசியில் நம்ம மைண்டில் நிற்கிற பேர் Guna cave. கமல் சாருக்கு ட்ரிபியூட் பண்ணணும், குணா படக்குழுவுக்கு ட்ரிபியூட் பண்ணணும், நாமளும் படத்தை சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்ற 3 ஃபார்முலா சேர்த்து தான் இந்த manjummel boys படத்தை எடுத்திருக்க மாதிரி இருக்குங்க. அதெல்லாம் கமல் சாருக்கு இவங்க சீன் பை சீன் ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க இந்த படத்தில். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கேரக்டர் இருக்குல்ல, சுபாஷ் கேரக்டர், இவர் தான் அந்த பள்ளத்தில் சிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இவரை மீட்கிறதுக்கு தான் படம் முழுக்க ஓடிட்டு இருப்போம். இந்த கேரக்டரோட வீடு காட்டுவாங்க. ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பம் தான். இவர் இங்கே நிற்பாரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆளவந்தான் கமல் சார் இருக்கார்ல, அவரோட ஒரு போஸ்டர் எடுத்து ஒட்டியிருப்பா அப்படி. ஸோ இவர் எந்த அளவுக்கு தீவிரமான கமல் ஃபேன் இங்கே காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட டைரக்டர் இருக்கார்ல நம்ம சிதம்பரம் அவர்கள், அவர் வெறித்தனமான கமல் சாரோட ஃபேனுங்க, பயங்கரமான கமல் சார் ஃபேனு. இன்னும் இந்த படத்தில் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்குமே குணா குணான்ற அந்த டைட்டிலை கேட்க முடியும். நம்ம படத்தோட டைட்டில் கமல் சார் பேரை நீங்கள் கேட்க முடியும், கண்மணி பாட்டை அடிக்கடி கேட்க முடியும். இது எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ளே வச்சிருப்பாங்க. எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு இந்த படத்தில் பார்க்குறப்ப, ஒரு பக்கம் லோகேஷ் கனகராஜ், இன்னொரு பக்கம் கௌதம் வாசுதேவ், இன்னொரு பக்கம் மணிகண்டன். யாரு பெரிய கமல் சார் ஃபேன் அப்படின்றதுல இவங்களுக்குள்ள பயங்கரமான போட்டி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தூரத்துல இருந்து ஒரு மனுஷன் அங்க என்னப்பா சத்தம் அப்படின்னு சிதம்பரம் கூப்பிடுற மாதிரி இருக்குங்க இந்த படத்தை பாக்குறப்ப. நான் கமல் சாருக்கு அப்படி ட்ரிபியூட் பண்ணி வச்சிருக்காரு. ஒரு படத்தை இயக்குற டைரக்டர், நடிக்கிற ஹீரோ, ஹீரோயின், அந்த தயாரிப்பாளர், இவங்களுக்கு ஒரு நடிகரை பிடிச்சிருக்கிறது வேற, அவரோட தீவிரமான ஃபேனா இருக்கிறது வேற. ஆனா ஒட்டுமொத்த படக்குழு ஒரு நடிகருக்கு ஃபேனா இருக்குன்னா அந்த நடிகர் தான் கமல் சார். இந்த manjummel boys படத்தை நீங்க மேலோட்டமா மட்டும் பார்க்காதீங்க. திருப்பி ஒரு வாய்ப்பு கிடைச்சா தேட்டருக்கு போங்க. ரெண்டாவது வாட்டி பார்க்குற அளவுக்கு ஒருத்தான படம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க திரும்ப ஒரு முறை படம் பார்க்குறப்ப ஒரு ஒரு ஃப்ரேமா கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு இன்னும் படம் பயங்கரமா புரிய ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு நாம அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவோம் சில சீக்வன்ஸை, ஆனால் கிளைமேக்ஸ் போர்ஷன் வரும்போது தான் நாம பண்ணது அண்டர் எஸ்டிமேட் நம்மளுக்கே தெரியும். அப்பேற்பட்ட சில சீக்வன்ஸ் ஜாலங்கள் இந்த manjummel boys படத்தில் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த சீனை பாருங்க. இப்போ நம்ம ஏரியாவில் உதாரணத்துக்கு இப்போ தாம்பரத்துலேருந்து கிளம்புற ஒரு 10-15 பேர்னா தாம்பரம் பாய்ஸ், சைதாப்பேட்டில் பசங்கன்னா சைதாப்பேட்டை பாய்ஸ், கிண்டினா கிண்டி பாய்ஸ்னு சொல்லிட்டு நாம பேர் வச்சுப்போம். இது போல இந்த பசங்கள்லாம் கிளம்புற கிராமம் தான் மஞ்சுமேல். ஓகேவா? இதுதான் உண்மை சம்பவத்திலேயே அந்த பசங்க வந்திருந்த கிராமம் மஞ்சுமேல், கேரளாவில் இருக்கிறது. இந்த கிராமத்துல இந்த பசங்க இருக்காங்க ஃபுல்லாக ஒரு கிளப் மாதிரி ஃபார்ம் பண்ணிருக்காங்க வச்சுங்கன்னா, நம்ம கிளப்ல இருந்தால் போர்டில் ஆடிட்டு இருப்போம் அது மாதிரி. இந்த பசங்களுக்கு இன்னொரு கேங்குக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அடித்தடிக்காவுக்குலாம் பெருசாக போக மாட்டாங்க. இந்த கயிறு இருக்குல்ல, இதை இழுக்கிற போட்டி இருக்கும் பாருங்க, இதை கண்டக்ட் பண்றாங்க. கேரளா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், கயிறு இழுக்குதல் அப்படின்றது உங்களுக்கு பாரம்பரிய போட்டிகளை முக்கியமானது. நாம கூட பொங்கலுக்கு இங்கே விளையாடிட்டு இருப்போம் பாருங்க, அதே விளையாட்டு தான். இந்த போட்டியை படத்தோட ஆரம்பத்திலே காட்டுவாங்க. எங்களுக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, எவ்வளோ விளையாட்டுகள் இருக்கு அதெல்லாம் காமிக்கிறாமே, இது என்ன கயிறு இழுக்கிறது? 2006 மேபி கதைக்களம் நடக்கிற மாதிரி இருந்தாலும் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு வேற எதனா காமிச்சிருக்கலாமேன்ற மாதிரி தான் தோணுச்சு. பெருசாக இன்ட்ரெஸ்டாக இல்லையன்ற மாதிரி. ஆனால் எதுக்காக இந்த கயிறு இழுக்கிற போட்டி இங்கே வந்திருக்குன்றதுக்கு கிளைமேக்ஸ் ஒரு பதிலை கொடுப்பாங்க பாருங்க, கூஸ்பம்பாவது. நண்பன் உள்ள சிக்கிட்டான். இப்போ அந்த நண்பர்கள் மேலே இருக்கவங்க எல்லாம் நினைச்சாதான் அந்த நண்பனை காப்பாற்ற முடியும். அப்போ இந்த தீயணைப்பு துறையினர் இருக்காங்களே, அவங்க உதவ வருவாங்க. அவங்க கொஞ்சம் அடிபட்டுருவாங்க. இந்த கயிறு கீழே போகும்போது அவங்க அடிபட்டுருவாங்க. இப்போ கயிறு இழுக்க ஆள் கிடையாது, இந்த நண்பர்கள் மட்டும் தான் சேர்ந்து கயிறு இழுக்கணும். தீயணைப்பு வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல வருஷங்கள் பயிற்சி எடுத்தவங்க, அவங்களுக்கு அந்த டாஸ்க் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ இவங்களுக்கு எப்படி இருக்குன்ற மாதிரி தான் நாம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இவங்க கயிறு இழுக்கிறதுல ப்ராக்டிஸ்லாம் பண்ணுவாங்க, படத்தில் அதெல்லாம் காட்டுவாங்க. இதெல்லாம் எதுக்காக ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காமிச்சாங்கன்றதுக்கு ஆன்சர் கிளைமேக்ஸ் போர்ஷன் நம்மளுக்கு தெரியுமே. இந்த கயிறை இழுக்கிறப்ப அந்த கமல் சாரோட குணாப்பட பாட்டு ஓடும் பாருங்க, மெஸ்மரைஸுங்க. அப்படி இருந்துச்சு அந்த சீன் பார்க்கறதுக்கு. தியேட்டர் அதிர்ச்சி. இந்த சீனையும் அந்த கிளைமேக்ஸ் சீனையும் கனெக்ட் பண்ணி எல்லாம் அப்படி அதிர்ந்தாங்க. சில பேர் அழுவும் செஞ்சிருந்தாங்க. இந்த படத்துல எல்லா சீனையுமே தேவையான சீனை தான் வச்சிருக்காங்க. கதைக்கு வெளியே போற மாதிரி ஒரு சீன் கூட படத்துல இருக்காது. இந்த மக்களை பொறுத்த வரைக்கும், அதுவும் சினிமா அபிமானிகளை பொறுத்த வரைக்கும், அங்க இருக்க சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு இணையா ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரி ஸ்டார் அவங்க கொண்டாடுறாங்க அப்படின்னா விஜய் சாரை சொல்லலாம், அஜித் சாரை சொல்லலாம், இது போல சில பேர் சொல்லலாம், சூர்யா சாரையும் சொல்லலாம். இதுல விஜய் சாருக்கு அங்க அல்டிமேட்டான கிரேஸ் இருக்கு போல இருக்குங்க. ஏன்னா இந்த படத்துலயே விஜய் சாரோட பேர் அங்கங்க வரும். இந்த சீடிலாம் வாங்குறது கடைக்கு போவாங்க, அங்க பார்த்தீங்கன்னா பேர் அடிபடும். இதுக்கு முன்னாடி சில இடங்களே பேர் வரும். சரி, டயலாக் மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சா இந்த குணா கேவை காட்டுவாங்க படத்துல. அங்க இருக்க பாறையில பாத்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸ்னு எழுதியிருக்கும். நம்ம ஆளுங்க கால் தடம் பதிக்காத இடமே இல்லைன்ற மாதிரி தான் இது பார்க்க முடிஞ்சது. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா சேலம் பாய்ஸ்லாம் இருக்கும். நம்ம சேலத்து பசங்க எந்த இடத்துல விட்டு வைக்கலப்பா, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தாங்கப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்குறப்ப தேட்டரில் செம அப்ளாஸுங்க. விஜய் சாரோட ஃபேன்ஸ்லாம் செம வெறித்தனமாக கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அவரோட பேர் வரும்போதும் இதை எழுத்துக்கெல்லாம் அவங்க செவத்துல பார்க்கும்போதும் குணா கொகன்ற ஒரு கான்செப்டுக்குள்ள அப்படியே அவங்க போயிட்டு இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் டைவர்ஷன் கொடுத்து நாமளை கொஞ்சம் என்த்துவா வச்சிருந்தாங்களே இது போல சில சீக்வன்ஸ் மூலமா. ஸோ சூப்பராக ரைட் பண்ணியிருக்காங்க இந்த மஞ்சுமல் பாய்ஸை. நட்பு இந்த ஒரு உணர்வை பறைசாற்றுற மாதிரி வந்த வெகு சில படங்கள்ல மிக முக்கியமான படம் தளபதி. 1991 நவம்பர் 5 அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகி இருந்துச்சுங்க. ரஜினி சார் நடித்த படம்.
இதே நாளில் இன்னொரு படமும் ரிலீஸ் ஆச்சு. அதுதான் கமல் சார் நடிப்பில் உருவாகி இருந்த குணா. அதே 1991 நவம்பர் 5. இதில் தளபதி படம் வேற லெவலில் ஹிட் அடிச்சுது. ஆனால் குணா படம் எதிர்பார்த்த அளவு கூட பெருசாக போகலைங்க. தளபதி படத்தோட இயக்குனர் மணிரத்னம் வேற லெவலில் ஹைப் சந்தோஷத்துக்கு போயிட்டாரு. ஆனால் குணா படத்தோட இயக்குனர் சந்தான பாரதி இருக்கார்ல, ஃபெட்டப்பு தான் மிச்சம். ஆனால் 33 வருஷம் கழிச்சு இப்போ சந்தான பாரதி சார் ஆனந்த கண்ணீரில் மிதந்துக்கிட்டு இருக்காரு. என்னோட அந்த படத்துக்கு இப்போ பெரிய ரெக்கக்னேஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தளபதி படம் தான் நட்புக்கான பேஸு நாம் இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த படத்தை தூக்கி சாப்பிட்ற மாதிரி கிட்டத்தட்ட ரிவெஞ்ச் கொடுத்துருக்க மாதிரி தான் 33 வருஷம் கழிச்சு இப்போ இந்த manjummel boys படம் ரிலீஸ் ஆகி வேற லெவலில் நம்மளுக்கு ஒரு ட்ரீட்டே கொடுத்துருக்கு. அந்த டைம்ல குணா படம் ஓடாதது காரணம், பிரைமரி காரணம் தளபதி படம் தான். இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ, இதுதான் உண்மை. ரிவெஞ்ச் எவ்வளோ வருஷம் கழிச்சு சம்பந்தமே இல்லாத ஒரு இண்டஸ்ட்ரி மூலமா இங்கே நடந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த படம் சார்ந்து நமக்கு இது வரைக்கும் இருந்துச்சுல நட்பின் மோகம் சார்ந்த ஆழம், அது இன்னும் ஒரு படிக்குள்ள போயிருக்கு. குணா படத்தோட டச் இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ல வந்துச்சுல, அதை பேஸ் பண்ணிங்க. போட்டினா இப்படி இருக்கணும் ஆரோக்கியமா. இதைத்தான் தளபதி, குணா, manjummel boys மூணுத்தையும் ஒன்றுபடுத்தி நாம பார்க்கவே முடியுது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். மேக்கிங்காக நாம் அதிகமாக செலவு செய்கிறோம் அப்படின்னா அவுட்புட் இப்படி தான் இருக்கும். செய்கிறத தான் தோன்றித்தனமாக செய்யாமல் இதுக்கு இதுதானே கரெக்டாக மொத்த படத்தையும் அதுக்கு போடுறோம்னாக்கா அவுட்புட்டு manjummel boys மாதிரி நாளைக்கு எந்த படத்துக்கு வேணாலும் இருக்கலாம். அதை விட்டுட்டு என்னோட ஹீரோவுக்கு தான்ப்பா நான் அதிகமாக கொடுப்பேன், மேக்கிங் நான் பெருசாக கண்டுக்க மாட்டேன்னு நினச்சிங்கன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா மக்கள் இப்படி கொண்டாடுறாங்க இந்த படத்தை. வியாபார ரீதியாக படம் வேற லெவலில் ஓடிட்டு இருக்கு. இதை பார்க்குற தயாரிப்பாளர்கள், நம்ம இண்டஸ்ட்ரி சேர்ந்த தயாரிப்பாளர்கள் கொஞ்சம் மனசு மாறினா சிறப்பாக இருக்கும். புரிஞ்சிருக்க வேண்டியவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.